பங்குச் சந்தையில் பல நபர்கள் முதலீடு செய்கிறார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் மட்டுமே வெற்றியடைகிறார்கள். 100 நபர்கள் முதலீடு செய்வதாக கொண்டால் 10 நபர்கள் மட்டும் வெற்றியடைகிறார்கள். இதற்கு காரணம் என்ன என்று சிந்தித்திருக்கிறீர்களா? உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஷேர் மார்க்கெட் பற்றி தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நண்பர்களே, இந்த பங்குச்சந்தையை விட்டுருங்க. ஒரு வேலைக்கு போய் ஆயிரக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணும்னா குறைந்தது 15 ஆண்டு கால கல்வியாவது நீங்கள் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வேலை கிடைக்கிறதுக்கோ வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் பங்குச்சந்தையில் பல கோடி ரூபா சம்பாதிக்கணும்னு யாரோ ஆசை வார்த்தை காமிச்சா அதில் எந்தவித தகுதியுமே இல்லாமல் முதலீடு அப்படிங்கிற பேரில் பணத்தை கொண்டு போய் ட்ரேட் பண்ணுறதோ முதலீடு பண்ணுறதோ இந்த விஷயத்தை இறங்குறாங்க. இந்த பங்குச்சந்தை துறை சார்ந்த அறிவு உங்களுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? இதில் என்ன மாதிரியான படிப்பை நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு என்னைக்காவது சிந்திச்சது உண்டா? நண்பர்களே, நம்மளோட பிரத்யோக 1-to-1 பயிற்சி வகுப்பு, எக்ஸ்க்ளூசிவ் 1-to-1 training கிளாஸில் நீங்கள் ஒரு வண்டி ஓட்ட கற்றுக்கிற நபராக இருக்கும் பொழுது உங்களுக்கு சைக்கிள்னே வச்சுக்குவோம். சைக்கிள் ஓட்டுறது ரிஸ்க்கான விஷயம்னு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் பயப்பட்டோம்னா வண்டி ஓட்ட முடியாது, அதனுடைய பலனையும் அனுபவிக்க முடியாது. அந்த சைக்கிளில் நாங்கள் நீங்கள் கீழே விழுவாமல் பிடிச்சிக்கிறோம். நீங்களாக ஓட்ட கற்றுக்கிறீங்க, ஓட்ட முடியும் அப்படிங்கிறப்ப தான் நம்ம அந்த ட்ரைனிங் கிளாஸையே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க நாங்கள் தயார். இதில் வகுப்பின் அடிப்படையில், அவங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கு ட்ரைனிங் டிஃபர் ஆகும். அதை பொறுத்து தான் நம்ம இங்கே ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் நபர்களே. ஒரே ஒரு பாயிண்டில் சொல்லணும்னா, நீச்சல் குளம் 4 அடியாக இருந்தாலும் 40 அடியாக இருந்தாலும் உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் பயம் இல்லாமல் நீச்சல் குளத்தில் குளிக்கலாம். அதுபோல் தாங்க ஷேர் மார்க்கெட். உங்களுக்கு ஃபண்டமெண்டல்ஸ், ட்ரேடிங் டெக்னிக் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் நீங்கள் சரியான முறையில் ப்ரொஃபஷ்னலாக ஹேண்டில் பண்ணி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. நீங்கள் பங்குச்சந்தையில் திட்டமிட்ட அறிவுடன் ஆபத்தை எதிர்கொண்டால் கண்டிப்பாக ஆதாயம் அடையலாம், பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் திட்டமிட்ட அறிவுடன் வர்த்தகமோ திட்டமிட்ட அறிவுடன் முதலீடோ செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் பதிவு செய்கிறேன். இது இல்லாமல், படிப்பறிவு இல்லாமல், பயிற்சி இல்லாமல் முதலீடோ எந்த ஒரு வர்த்தகமோ டிப்ஸ் அடிப்படையில் கேட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பெரிய நஷ்டத்தில் முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.